கும்ப ராசி புருஷனுக்கு பதினோராவது ராசி அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் சதய நட்சத்திரம் போரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் இந்த வார ராசி பலன்கள் இந்த கும்ப ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது ராசிநாதன் ராசியில் அமக்கலமாக இருக்கார் அது ஒன்று பெரிய விசேஷம் ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார் பிரம்மா தருவார் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் கொஞ்சம் பார்த்து பேசணும் அவ்வளவுதான் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் மூணாம் இடத்தில் குருவே இருக்கிறார் இதில் ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் பனிரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார் கிரகங்களுடைய சஞ்சார நிலை இதுதான் ப பார்வை நிலை இப்போ மேக்சிமம் கிரகங்களுடைய சஞ்சார நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த கும்பராசிக்கு இந்த வாரம் ரொம்ப அமுக்கலமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம் சரி மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏழுக்குடிய சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு அதாவது அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அவங்களே உடம்பு முடியாமல் போகலாம் மருத்துவமனைக்கு செலவு வைக்கலாம் ஆனாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு நட்பு வட்டாரங்களால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது உங்களை பொறுத்த பொறுத்தவரையும் ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதால பிரம்மாண்டத்தை கொடுப்பார் குடும்பத்தில் நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒரு சந்தோஷமாக செயலாற்றுவார்கள் ஆனால் நீங்க பேசுறது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா பேசணுங்க மத்தபடி வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையா பேசணும் ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க பெரியவங்க அப்போது வெல்லும்னு சொன்னா சந்தோஷம் கொல்லும்னு சொன்னா பிரச்சனை இல்லை கொண்டு வரும் அப்போ நீங்க ரெண்டுல ராக இருக்கிறது நல்லதும் நடத்தும் கெடுதலும் நடத்துவார் அதாவது உங்களுக்கு ஜனகால தசாபுத்தி சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இது சிறப்பாக போகும் இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரும் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள் வந்து எதிர்பார்ப்பு ஜாஸ்தி இருக்கும் அதை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கும் ஏழாம் இடம் அப்படின்னும்போது ஏழாம் இடத்து அதிபதி சூரியன் பன்னெண்டில் இருக்கிறார் அதனால அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூரியன் பனிரெண்டாம் இடம் அதனால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு பின்னடைவை சந்திக்கலாம் அல்லது தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை எட்டாம் இடத்துல கேது இருக்கார் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் வம்பு வம்பு தும்பு வரலாம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸுன்னு பிரச்சனைகளை போய் நிற்கலாம் நீங்கள் உங்களுக்காக போய் நிற்கிறீங்களோ இல்லையோ மற்றவங்களுக்காக போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிடும் மிகுந்த எச்சரிக்கை தேவை ஏன்னா யாழ்ரை சனி வேறு போயிட்டுருக்கேன் இந்த யாழ்ரை சனிக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை திருள்வாய் சச்சரவின்றி சனிஸ்வல தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தான் இந்த சுலோகத்தை சொல்லிட்டு வாங்க ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக இடம் போகுங்க பத்தொம்போது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் ஆனால் பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிற வாழ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு நல்லதே செய்யும் அற்புதமான காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது பாருங்க ஒன்பதாம் வீட்டை குரு பார்க்கிறார் ஓடி போனவனுக்கு ஒம்பதில் குருன்ற மாதிரி ஒன்பதில் குரு பார்த்தா கடவுளுடைய கடாட்சம் பாக்கிய நிறைவுகள் ஏற்படும் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு அமுக்கலமான ஒரு காலகட்டம் ஒரு சிலர் ஆன்மீக பையனும் இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய இருக்கும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் லட்சுமி கலாச்சும் நிறைந்த ஒரு காலகட்டம் பத்தாம் இடத்தை பத்துக்குடைய சனி பகவான் பார்க்கிறார் நிரந்தரம் இல்லாத தொழில் பண்ணுவாங்க ஒரு சிலர் அவங்களுக்கெல்லாம் தொழில் இது தான் தொழில் இதுதான் சாசுவதுன்னு சொல்லிட்டு தொழிலை நிரந்தரப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் டெம்பரரி போஸ்ட்டில் இருப்பீங்க அவங்களுக்கு இப்போ பர்மனெண்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அது குறிப்பாக இந்த கம்பெனிஸில் வேலை பார்ப்பாங்க இல்லையா ஒரு ஆறு மாத காலம் மூணு மாத காலம் வேலை பார்த்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் உடனே அவங்கள தனியாக கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க யூனியன் ப்ராப்ளங்கள் நிறைய இருந்தாலும் சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லவங்களுக்கு எங்கேயும் வரவேற்புகள் நிச்சயமாக ஏற்படும் அதில் இந்த மகர கும்ப ராசியில் பிறந்த அன்பர்கள் உழைப்பை மட்டும் நம்பக்கூடியவர்கள் அதனால் டெஃபினட்டாக வந்து இவங்களுக்கு பர்மனன்ட் போஸ்டிங் கிடைக்கும் இரும்பு சார்ந்த துறை ஏதாவது டெக்னீஷியன் லேப் டெக்னீஷியனாக இருக்கலாம் இல்லை டூ வீலர் ஃபோர் வீலர் மெக்கானிக்காக இருக்கலாம் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் டூ வீலர் ஃபோர் வீலர் க டிரைவர்ஸ் இருப்பாங்க அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வந்து கதவை தட்டம் சும்மா இருக்கிறேன்னு சொல்ல முடியாது பிஸி ஆகிடுச்சு பதினோராம் வீட்டை குரு பார்ப்பதால் மு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் நல்ல தகவல் வரப்போகிறது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது தொடாததெல்லாம் தொடங்கப் போகிறது தொழில் உத்தியோகம் தொழில் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணணும் மேலா மணிக்காக வேலை பார்க்க முடியாது எட்டு ஹவர் டூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும் உத்தியோகமும் அப்படித்தான் ஆனாலும் பதினோராம் இடம் சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு செல்வாக்கு பெருகும் உத்தியோகம் பார்க்குற இடத்துல மேலதிகாரி சக ஊழியருடைய ஆதரவு பாராட்டுதல்கள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் உத்தியோ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது தந்தையால் செலவினங்கள் தாய்மாமன் மற்றும் மைத்துலர் வகையில் செலவினங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி செலவு பண்ணுவீங்க அது சுப செலவில் வந்து சேரும் மற்றபடி இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முப்பது முப்பத்தி ஒன்று ஒன்றாம் தேதி நாட்கள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள ஒரு வாரம் சந்தோஷமாக இருப்பீங்க காரியம் சாதிப்பி சாதிக்கக்கூடிய ஒரு வாரம்